பேரூராட்சியில ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் முத்துமலை முருகன் கோயில் தமிழ்நாட்டிலே உயரமான முருகன் கோயில் லட்சக்கணக்கான பக்தர் வந்து வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த கோயில் நிர்வாகமானது எந்த விதமான கட்டணம் இல்லாமல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஆனா இருக்கக்கூடிய பேரூராட்சி

ஊழல் பட்டியல் அமைதியாதார தடை இருக்கு மக்கள் எல்லாம் சொல்றாங்க எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்கற தயாரா இருந்தாங்க அவங்க வந்து இடி ரைடு நடத்தணும் அவங்க வீடுங்களா அவங்க எதுக்கு போய் போனோம் அப்படின்னு ஆனா கூடி சேவை தொடர்ந்து நடத்தினா இடி ரைடு வரும்